நம்ம வந்து சிட்டிசன் படம் பார்த்துருப்போம். அதில் அத்திவட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அது முற்றிலும் வந்து அழிக்கப்பட்ட ஒரு கிராமம். ஆனால் இந்த கிராமம் பார்த்திங்கன்னா நிறைய மக்களால் பார்க்கப்படாத, கவனிக்கப்படாத ஒரு கிராமமாக இருக்குங்க. இது நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் ஓரணியம்புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாலை இணைப்பில் தாங்க இருக்குது இந்த வண்டல். அதாவது அந்த சாலைக்கும் அந்த வண்டலுக்கும் மேக்சிமம் அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது வந்து அலம் பகுதியில் இருக்குது. அதாவது இந்த வண்டல்னு சொல்லக்கூடிய இந்த ஊர் கிராமம் இந்த இறால் பண்டுன்னு சொல்லுவாங்களே, உப்பளம் இறால் பண்டு, அந்த இடத்துல இருக்குங்க. அதாவது மக்களுக்கும், அதாவது பொதுவாக வாழக்கூடிய கிராமங்களில் நகரங்களில் வாழக்கூடிய மக்களுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதாவது ஒரு தனி தீவாகவே இவங்க வாழ்கிற வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க மேக்சிமம் நம்பி வாழ்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இறால், மீன்கள், இதை தான் அவங்க வா நம்பி வாழ்கிறாங்க. இங்கே நல்ல செடிகளோ, அதாவது இந்த கொய்யாப்பழம் மற்ற மரங்களோ இங்கே அதிகம் வாழ்வதற்கான தகுதி கிடையாது. தென்னை மரங்கள் எப்போதுமே உப்பை வந்து தாங்கி வளரக்கூடியது. அது மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும். பாக்கி சுற்றிலும் பார்த்திங்கன்னா வெறும் கருவ மரம் தாங்க. அது அதை சுற்றியும் பார்த்திங்கன்னா வெறும் உப்பளம், வெறும் உப்பளமும் வண்டலும், அதாவது இறால் வளர்க்கக்கூடிய இடம் அது மட்டும்தான் அங்கே இருக்கும். அதாவது மீன்களையும் இறால்களையும் நம்பி தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தில் போய் நம்ம ஒரே ஒரு நாள் வாழணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக ரொம்ப சிரமங்க, வாழ்கிறது ரொம்ப சிரமம். இங்கே அரசாங்கம் வந்து சரியாக இங்கே வந்து அவங்கள கவனித்து பார்த்துக்கிறாங்களா இல்லை நிறைய உதவிகள் செய்வ செய்கிறாங்களான்னு தெரியல. நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்கும் போதும் மின்சார வசதி கொஞ்சம் இருக்குது, மருத்துவமனை வசதி அங்கே இல்லை, பள்ளிக்கூடங்கள் வந்து அங்கே இல்லை. ஒரு வயசானவரை கேட்டேன், ஐயா இது மாதிரி அங்கே பஸ்ஸு வசதி உண்டாயா அப்படின்னு கேட்டதுக்கு, பஸ் வசதி உண்டு தம்பி, ஆனால் காலையில் ஒரு டைமும் சாயந்தரம் ஒரு டைமும், ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு முறை தான் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த இடத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் போய் பார்த்தப்போ, அதாவது இன்று நான் வீடியோ விடக்கூடிய இன்று ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு வீடுகள்லேருந்து பதினஞ்சு வீடுகள் மட்டும்தான் தனியாக இருந்தது. இப்போ தான் வந்து அவரிக்காட்டிலேருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்லேருந்து ஓனம்புலம் தலைஞாயிறு சந்திக்கக்கூடிய ஒரு இணைப்பு சாலையில் தாங்க இது இருக்குது, அமைஞ்சிருக்கு.
எப்படி தான் அந்த ஊரில் வாழ்கிறாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா ஒரு தீவிரவாதியோ இல்லை ஒரு ஒரு விஷப்பூச்சிகள் தாக்குனாலோ இல்லை யாருக்காவது உடம்பு முடியாமல் போனாலோ அவ்வளோ சீக்கிரம் அவங்கள காப்பாற்றுறது வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா இங்கே மருத்துவமனைக்கும் அதுக்கும் பொதுவான மக்களை சந்திக்கிற இடத்துக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோட்டாத்தில் இருக்குது. அதாவது மக்களே நடமாட்டம் இல்லாத பகுதியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வீடுகள் வந்து வசிக்கிறாங்க. இது மாதிரி வீடியோக்களை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்க வாய்ப்புகள் இல்லை. அதாவது இந்த வண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த நீங்கள் யூடியூப்லோ இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்த்துருந்தா மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.